சில நேரங்களில் சட்டத்தை கூட ஏமாத்திரலாம், ஆனால் தர்மத்தை ஏமாற்ற முடியாது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவ உண்மை. அந்த வகையில் எவ்வளவோ வகையில் ஏமாற்றி தெரியக்கூடிய ஒரு சில மனுஷாளர்களை வந்து இந்த சனி பகவான் தட்டி கேட்கக்கூடிய, நீதியை போதிக்கக்கூடிய ஒரு கிரகமாக இந்த சனி பகவான் இருந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. ஆக ஆயுள் காரகராக நீதிவானாக இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த ஸ்தானங்கள் இருக்கிறாரோ அந்தந்த ஸ்தானங்களுக்கு தகுந்த மாதிரி நன்மையான விஷயங்களை உண்மையாக கொடுப்பார் அப்படிங்கிறது உறுதியான விஷயமாகவே இருந்துட்டு இருக்குது. சாஸ்திரத்தை நம்புகிறோம் இல்லை, ஜாதகத்தை நம்புகிறோம் இல்லை, சாமியை கூட நம்ம நம்புகிறோம் இல்லை, ஆனால் சனி பகவான் அப்படின்னா நம்புகிறோமோ இல்லையோ கொஞ்சம் பயப்படுறோம் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி பயப்படக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் பாதிப்பே இல்லாத மிகப்பெரிய சாதனையை கொடுக்கணும் அப்படின்னா அதற்கு சனி பகவானுடைய ஆதிபத்தியம் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறது உண்மை.